குரலுக்கு வருவேன் என்றான் கீதையிலே கண்ணன். பார்ப்பவர் கண்ணுக்கு தெரிவேன் என்றான் பாரதத்திலே கண்ணன். அழைத்தவர் குரலுக்கு வருவேன் என்றான் கீதையிலே கண்ணன். காற்றடித்தால் அவன் வீடாவான், கடுமலையில் அவன் குடையாவான். காற்றடித்தால் அவன் கடுமலையில் அவன் குடையாவான். ஆத்தாள் அழுதால் அழுத கண்ணீரை அங்கே துடைக்கும் கையாவான் கையாவான். அழைத்தவர் குரலுக்கு வருவேன் என்றான் கீதையிலே கண்ணன். சிறையிலேதான் அவன் பிறந்தான், மலையினில் வேறு மனை புகுந்தான். சிறையிலேதான் அவன் பிறந்தான், மலையினில் வேறு மனை புகுந்தான். உறவறியாத குழந்தைக்கெல்லாம் உறவறியாத குழந்தைக்கெல்லாம் உறவினராக அவன் வருவான், அவன் வருவான். அழைத்தவர் குரலுக்கு வருவேன் என்றான் கீதையிலே கண்ணன். அடையா கதவு அவன் வீடு, அஞ்சேல் என்பது அவன் ஏடு. அடையா கதவு அவன் வீடு, அஞ்சேல் என்பது அவன் ஏடு. அடைக்கலம் தருவான், நடப்பது நடக்கும், அமைதியுடன் நீ நடமாடு நடமாடு. அழைத்தவர் குரலுக்கு வருவேன் என்றான் கீதையிலே கண்ணன். பார்ப்பவர் கண்ணுக்கு தெரிவேன் என்றான் பாரதத்தில் கண்ணன். அழைத்தவர் குரலுக்கு வருவேன் என்றான் கீதையிலே கண்ணன். விளக்கேத்து வெள்ளிக்கிழமை, விளக்கு போல வெளிச்சமாகும் நம்ம நிலைமை. விளக்கேத்து விளக்கேத்து வெள்ளிக்கிழமை, விளக்க போல வெளிச்சமாகும் நம்ம நிலைமை. உணர்வின்றி கிடந்தா உழைக்காமல் இருந்தா வருங்காலம் நமக்கும் வளமாக வருமா. வந்தாச்சு வந்தாச்சு வருங்காலம் நமக்கே. விளக்கேத்து விளக்கேத்து விளக்கு போல வெளிச்சமாக நம்ம நிலைமை. வாட்டிடும் பசியோட கண்ணு முழிச்சோம், வாடாம பொறுப்போட செஞ்சு முடிச்சோம். தாமர பூவாக அது மலர தாய் முகம் மறக்காம நெஞ்சில் நினைச்சோம். கையில உள்ளது வேற, அதை கண்டிடம் கொஞ்ச நாளு நெஞ்சில உள்ளது போல மன நிம்மதி வந்துடும் வேறு. பணத்தாலே நிம்மதிதான் கிடைக்காதே கிடைக்காது, பணக்காரே மனசுக்குத்தான் அது ஏது அது ஏது. பசிச்சாலும் தவிச்சாலும் மயங்கி விக்கிற நிம்மதி உண்டு. விளக்கேத்து விளக்கேத்து வெள்ளிக்கிழமை விளக்க போல வெளிச்சமாக நம்ம நிலைமை. ஓடிடும் நதி போல மனசிருந்தா அது சேர்ந்திடும் இடமெல்லாம் செழிச்சிருக்கும். ஊருல உன் போல உள்ளம் வருமா, பேருன்னு உன் பேர சொல்ல வருமா. சொத்துக்கு சுத்துறதாரு இங்கே நித்தமும் அழுவதாரு, உத்தம புத்திரர் யாரு இங்கே சத்தியம் உள்ளவர் யாரு. பேர் செல்லும் ஒரு பிள்ளை நீதானே, பேர் சொல்லும் ஒரு பிள்ளை நீதானே நீதானே. நடந்தாச்சு பெயர்ந்தாச்சு இன்றைக்கும் என்றைக்கும் ராஜாதி ராஜா. விளக்கேத்து விளக்கேத்து வெள்ளிக்கிழமை விளக்க போல வெளிச்சமாக நம்ம நிலைமை. உணர்வின்றி கிடந்தா உழைக்காமல் இருந்தா வருங்காலம் நமக்கும் வளமாக வருமா. வந்தாச்சு வந்தாச்சு வருங்காலம் நமக்கே. தனநானே தனநானே நன்னானே தனநானே தனநானே நன்னானே தனநானே தனநானே நன்னானே தனநானே தனநானே நன்னானே. ஓட வந்துட்டேன், ஆட வந்துட்டேன், கூடியிருக்கும் உங்களுக்கு வணக்கம் வந்துட்டேன். ஓட வந்துட்டேன், ஆட வந்துட்டேன், கூடியிருக்கும் உங்களுக்கு எல்லாம் வணக்கம் வந்துட்டேன்.
வந்துட்டேன், கூடியிருக்கிற அனைவருக்கும் வணக்கம் வந்துட்டேன். கூடியிருக்கும் உங்களுக்கு வணக்கம் வந்துட்டேன். வந்துட்டேன், கூத்தலாட வந்துட்டேன். குடியிருக்கிற அனைவருக்கும் வணக்கம் வந்துட்டேன். சிறு உடை மாற்றி, சிறு உடை மாற்றி, சிறு உடை மாற்றி, சிறு உடை மாற்றி, எந்த மொழி ஐசை ஊட்டி, எந்த மொழி ஐசை ஊட்டி, பல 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 கை சொல்லி, பல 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 கை சொல்லி, ஆட வருவேன் அதுள்ள பாட்டு பாடி ஆட்டமாட வந்துட்டேன், கூத்தலாட வந்துட்டேன். குடியிருக்க அனைவருக்கும் வணக்கம் வந்துட்டேன். கூடியிருக்கும் உங்களுக்கெல்லாம் வணக்கம் வந்துட்டேன். வெள்ளை எடுப்பு அடிக்கட்டும், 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 வெள்ளை எடுப்பு அடிக்கட்டும், வெள்ளை எடுப்பு அடிக்கட்டும், குடிச்சு கும்மாளம் வரட்டும், குடிச்சு கும்மாளம் வரட்டும், எனக்கு நீட்டாள எங்கள் வாழ்வு கலையார், எங்கள் வாழ்வு கலையார், எங்கள் வாழ்வு கலையார். நாளை நடிக்கிற எங்களுக்கு, நாளை எங்களுக்கு ஆட்சியாளர் வேணுங்க, பாட்டில் வேணுங்க. அப்படி வந்துட்டேன், கூத்தலாட வந்துட்டேன். கூடியிருக்கும் அனைவருக்கும் வணக்கம் வந்துட்டேன். அரசியல் எல்லாம் தெரியாது, அரசியல் எல்லாம் தெரியாது, அரசியல் எல்லாம் தெரியாது, அரசியல் எல்லாம் தெரியாது, அந்த அனுபவம் தெரியாது, அனுபவம் கிடையாது. யாரை நடிக்கிற எங்களுக்கு, யாரை நடிக்கிற எங்களுக்கு ஆட்சியாளர் வேணுங்க, நாட்டில் எல்லாரும் வேணுங்க. உங்களை வந்துட்டேன், கூத்தலாட வந்துட்டேன். கூடியிருக்கும் அனைவருக்கும் வணக்கம் தந்துட்டேன், வணக்கம் தந்துட்டேன், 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 தந்துட்டேன். ஐயா வாரும் சபையரே, வயசுல பெரியவரே, வாரும் சபையரே, வயசுல பெரியவரே. ஐயா வாரும் சபையரே, வயசுல பெரியவரே, வாரும் சபையரே, வயசுல பெரியவரே, கூடும் சபையரே, குலத்துல பெரியவரே, கூடும் சபையரே, குலத்துல பெரியவரே. வந்தனமா வந்தனோ வம்சம்பல குந்தனோ, வந்தனமா வந்தனோ வந்தனமா குந்தனோ, வந்தனமா வந்தனோ வம்சம்பல குந்தனோ, வந்தனமா வந்தனோ வந்தனமா குந்தனோ. வரும்பொழுது வாங்கி வந்த வாசமுள்ள சந்தனம், வரும்பொழுது வாங்கி வந்த வாசமுள்ள சந்தனம். எத்தனை நான் எத்தனை இது வளையங்குளம் வெத்தலை, எத்தனை நான் வெத்தலை இது வளையங்குளம் வெத்தலை, எத்தனை நான் வெத்தலை இது வளையங்குளம் வெத்தலை, எத்தனை நான் வெத்தலை இது வளையங்குளம் வெத்தலை. வாங்கி வந்த ஒத்தையில வாய்க்கு கூட பத்தலை, வாங்கி வந்த ஒத்தையில வாய்க்கு கூட பத்தலை. நீங்க மத்த பிள்ளை தானுங்க, நீங்க மத்த பிள்ளை தானுங்க, பிள்ளை தானுங்க. காற்ற புகையும் கொஞ்சம் தரும் தரும் தரும்.
கேட்க மாட்டேங்குதுடா. அவனுக்கு மச்சனன் ஃபோன் பண்ணி கேட்குறேன். என் மச்சன் எங்கே இருக்கேன்? மருமகன் எங்கே தான் இருக்கேன். கேட்டு பாரு, எப்போ என்ன பேசு. மச்சன் எங்கே தானே இருக்கேன். ஃபோன் பண்ணால் எவனுமே பேச்சு கேட்க மாட்டேங்கிறப்ப அவ்வளோ இருந்து நானும் படிச்சு படிச்சு வரேன்டா. ரெண்டு சொல்லிட்டாரு, ரெண்டு சொல்லிட்டாரு. இல்லை, ரெண்டு தான் கொண்டு வர்றாரு, ரெண்டு தான் கொண்டு வர்றாருன்னாரு.
நாடகம் அழைத்த தனிநக பெருமாளை வணங்குகின்றேன். மாலை அணிவித்த கிராமத்தார்களையும் கிராம பொதுமக்களையும் வணங்குகின்றேன். நாளை நடைபெறும் நாடகம் மகமாயி என்ற சின்னக்கருப்பு பெரிய கருப்பு நாடகம் நடைபெறும். நாடகத்தை நடத்துபவர் சிவபிராஸ் வீரம்மாள் குடும்பத்தார்கள். நன்றி, வணக்கம்.
எங்களுக்கெல்லாம் மாலை அணிவித்து கௌரவப்படுத்திய நமது வளையங்குளம் கிராம பொதுமக்களுக்கும் நமது முக்கியஸ்தர்களுக்கும் எங்களது சார்பிலும் எங்கள் கலைக்குழு சார்பில் நன்றி. இந்த நாடகத்தை சீரும் சிறப்பான முறையில் நடத்தி கொண்டிருக்கும் பெருமதிப்புக்குரிய நமது செல்வ பெருமாள் செல்லாயி இவர்களின் முதல்வர் சேனா பிச்சை, சேனா பால்சாமி, சேனா மூக்காய் அவர்கள் குடும்பத்தை சார்பாக எங்களை கலைக்குழு சார்பில் நன்றி நன்றி கலந்த வணக்கம் வணக்கம். பேரன்பு காட்டிய பெரியவர்களுக்கும் பேர் மதிப்பு சகோதர தாய்மார்களுக்கும்.
சரி, என்னையா
அடாடா, நம்மளும் எத்தனையோ ஒரு நாடகத்துக்கு பெருமையா. ஆனா இன்னைக்கு நம்ம வளையங்குளம் கிராமம்னாலுமே தமிழ்நாடு முழுவதும் புகழ் பெற்றது.
ஆமாயா ஆமாயா.
கூட்டத்தை மாதிரி உட்கார்ந்து கூட இடம் இல்லாம உட்கார்ந்துருக்கிறதா.
ஏ இடம் இருக்கியா?
ஏன்னா இப்ப காலம் அப்படி ஆகி போச்சு. இருக்கட்டும், இனி எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. நீ ஆளு பார்க்க வந்தான்னா பார்க்காம வீட்டுல படுத்து தூங்குனா தான் என்ன, இல்ல எல்லாரும் படுத்து தூங்குனா எனக்குள்ளே படுத்து தூங்குனா எனக்கு என்ன?
ஏ அதுக்காக படுத்து சொல்றேன்.
எப்ப நான் பப்புனு கோமாளி உள்ள பவுடர் போட்டோனோ அப்பயே சம்பளம் சேர்த்துச்சு எல்லாத்துக்கும். அதுக்காக ஏமாத்திட்டு போன மட்டும் வரமாட்டான். மற்ற ஊர்ல கூட ஏமாத்தி போடுவான். இங்க தானாக முழித்த தள்ளிக்க பெருமாள் பார்த்து கொண்டே இருப்பார். அதனால யார் தொழிலும் ஒழிக்காம ஆளு இருந்தாலும் சரி இல்லாட்டும் சரி அவர்களுடைய தொழிலை சரியாக செய்வோம் என்று உங்களில் பாந்துட்டு கேட்டு சென்று நமது தாய்மார்களுக்கும் உடன்பிறவா சகோதர சகோதரர்களுக்கும் வருங்கால வாலிபர்களுக்கும் எதிர்கால சிங்கங்களுக்கும் கடமை கண்ணியம் கட்டுப்பாடு சொல்லக்கூடிய இங்கே காவல் பொறுப்பினை ஏற்று கடமை செய்வதற்காக அவர்கள் வந்துள்ள நமது காவல்துறை அதிகாரி அவர்களுக்கும் 64 கலைகளிலும் சிறந்த கலையாக கருதப்படும் இந்நாடகத்தை காண வந்திருக்கும் ஏனைய சுற்றுவட்டார கிராமத்தார்களுக்கும் நாடகம் பார்த்துக் கொண்டிருப்பவர்களுக்கும் வீட்டிலேயே பார்த்து கொண்டு காதால் கேட்டுக் கொண்டிருப்பவர்களுக்கும் சிறப்பான முறையில் ஒரு நாடகத்திற்கு இப்படித்தான் ஒளி ஒளி அமைக்க முடியும் சிறப்பான முறையில் ஒளி அமைத்திருக்கும் எனது பாசத்துக்குரிய இந்த மண்ணின் மைந்தன் வளையங்குளத்தைச் சேர்ந்த எம் முத்து ரேடியோ தொழிலாளர்களுக்கும் இங்கே பணிபுரிந்த ஆபரேட்டர்களுக்கும் மற்றும் இந்த நாடகத்தை உங்களுக்கு சீரும் சிறப்பான முறையில் அமைத்துக் கொடுத்த இந்த தினத்திலே வளையங்குளம் கிராமத்தை தமிழ்நாடு முழுவதும் புகழ்பெற்று வந்து கொண்டிருக்கும் அன்பான நமது இந்த மண்ணின் மைந்தன் வளையங்குளத்தைச் சேர்ந்த பி சின்னழகு அண்ணவர்கள் சார்பிலும் எங்களை சார்பிலும் எங்களை கலைக்குழு சார்பில் நன்றி. இங்கே சிறப்பான முறையில் வீடியோ எடுத்துக் கொண்டிருக்கும் நமது வளையங்குளம் கிராமத்தை ஒளிபரப்பு கொண்டிருக்கும் எனது அன்பனா பிரபுல் கண்ணன் அண்ணன் அவர்களுக்கும் எனது சார்பிலும் எங்களை கலைக்குழு சார்பில் நன்றி நன்றி கலந்த வணக்கம் வணக்கம். என்ன ஒண்ணு, அந்த தானாமிழ்த்த தலிங்க பெருமாள் சாமி காசை ஒரு 5 நாள் காசு போச்சு எனக்கு. அது முன்கூட்டி கொடுத்து விட்டாங்க. அந்த காசு 5 நாள் நாடகம் எனக்கு போச்சு வளையங்குளம். அது இந்த நாடகமே எனக்கு எங்க அண்ணன் ஒட்டிக்கா வச்சிருந்தாரு. திருப்பி அப்புறம் நம்ம கிராமத்தெல்லாம் சேர்ந்து சிறப்பா நாடகத்தை நடத்தி ஆகணும்னு சொல்லி சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிற நமது கிராமத்தார்களுக்கு நன்றிகள் வணக்கத்தில் சென்று இருந்தாலும் இன்னைக்கு எப்படி இருக்கணும் கூத்தெல்லாம் இன்னைக்கு நடப்பதனால இன்னைக்கு கூத்து எப்படி நடக்க போகுது தெரியுமா?
அண்ணே இன்னைக்கு அது வேணாம், இன்னைக்கு வேலையை போட்டுருவோம். ஐயா, நாம நாடு கெட்டு போச்சு, நாடு கெட்டு போச்சு நம்ம சொல்றோம்.
ஆமா.
நாடா கெட்டு போச்சு.
அப்புறம்
இன்னைக்கு முதல் நம்ம தான் கெட்டு போய் கொண்டிருக்கோம்.
அது எப்படி?
அதை இதை புடி, அதைத்தான் சொல்றேன்.
ஏய், அது எப்படியான்னு கேட்டியா?
இந்த அண்ணன் வர்றாங்க.
அது எப்படின்னு கேட்டா இது எப்படி கேட்டா?
எங்களுக்கு இங்கே பொன்னாடை அளித்துக் கொண்டிருக்கும் எனது மணிவாரன் அவர்களுக்கு பொன்னாடப்படுத்தப்படுகிறது. சிவகன் அவர்களுக்கு பொன்னாடப்படுத்தப்படுகிறது. அன்பண்ணா சிவ சின்ன அவர்களுக்கு பொன்னாடப்படுத்தப்படுகிறது. ஏ மருந்தவர்களுக்கு பொன்னாடப்படுத்தப்படுகிறது. இந்த அவருக்கு ஒண்ணு, அண்ணனுக்கு ஒண்ணு. வீடியோ சிறப்பான முறையில்.